தண்டபாணி தேசிகர் உரை. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி, அதற்கு பிற்கால தலைப்பு திரோதான சுத்தி, அதாவது மறைப்பு சக்தி அருள் சக்தியாக மாறுதல். இது திருமந்திரத்தில் ஃபுல்லாக அதை தான் படித்தோம். அதையே தான் விளக்கமாக திருமந்திரத்தில் படித்தோம். அதை இதில் படிக்க போகிறோம். முன்னுரை சொல்கிறார், ஒரு பெரிய முன்னுரை சொல்கிறாரு, எழுதலாம். மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் வாழ்ந்த காலத்தில் இந்த பத்து பாடல்களை அருளினார். இறைவனே பள்ளியிலிருந்து எழுந்தருள் என்று இந்த மந்திரம் வேண்டுகிறது. பழந்தமிழ் காலத்தில் இதற்கு துயில் எடை நிலைன்னு பெயர். துயில் எடைன்னு பிரிக்கக்கூடாது, துயில் எடை சேர்த்து சொல்லணும். துயிலடை நிலை, து இ லே டை நிலை, துயிலிடை நிலை என்று வழங்கப்பட்டது. தொல்காப்பியர் இதை துயிலிடை நிலைன்னு தான் சொல்கிறார். பகைவரை வெல்ல சென்ற மன்னன் வென்று பாசறையில் எந்த கவலையும் இல்லாமல் தூங்கும்போது புகழ் மொழிகளை சொல்லி சூதர்கள் துயில் எழுப்புவார்கள். சூதர் அப்படின்னா நின்று புகழ்பவர்கள் அர்த்தம். சூரியன் உதிப்பதற்கு ஐந்து நாழிகைக்கு முன் முந்திய காலம் வைகறை காலம். ஒரு நாழிகை இருபத்தி நாலு நிமிடம். ஐந்து நாழிகைனா ஐரண்டு பத்து, ஐநாள் இருபது. எவ்வளவு நிமிடம்? ஐரண்டு பத்துனா நூறு நிமிடம், ஐநாள் இருபதுனா இருபது நிமிடம், நூற்றி இருபது நிமிடம்.
நூற்றி இருபது நிமிடம்னா ஒரு மணி நேரம்.
நாலு மணி ரேஞ்சுக்கு எழுப்பிடுவாங்க.
ஆ, நாலு மணி நேரம்.
நாலு மணி ரேஞ்சுக்கு மன்னனே எழுப்பியிருக்காங்களே அந்த காலம். மன்னனே எந்திரிச்சிருக்கிறான் பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம். இன்றைக்கி நீங்கள் யாரை எழுப்ப முடியும்? ஒருத்தரையும் எழுப்ப முடியாது. தொந்தரவு பண்ண வீட்டுக்குள்ளே குடியிருக்காத, வேறு வீட்டுக்கு போன்னு சொல்லிடுவாங்க என்று அரசனை எழுப்புவர். அப்போது அரசனுடைய வீரம், இரண்டு அவனுடைய வெற்றி, மூன்று, அவனுடைய வழி வழி குலப்பெருமை, அதை சொல்லுவார்கள். அதை கேட்டு மன்னன் எழுவான். அன்று முழுவதும் மிக உற்சாகமாக இருப்பான். அதற்காக அரண்மனையில் வாழ்கின்ற வாழ்கின்றவர்களாக பாணர்கள் இருந்தார்கள். பாணர்கள் பாடுபவர்களாக இருந்தார்கள். இதுக்குன்னே பாணர்கள் இருந்தார்கள். புறப்பொருள் வெண்பாமாலை என்ற தமிழ் நூல் சூதர் துயில் எழுப்புவதை பாடு சொல்லியிருக்கிறது. பாசறையில் துயில் எழுப்புதலும் உண்டு, அரண்மனையில் துயில் எழுப்புதலும் உண்டு. போர் செய்கிற காலமாக இருந்தாலும் சரி, போர் செய்யாத காலமாக இருந்தாலும் மன்னர் எத்தனை மணிக்கு எந்திரிச்சாகணும்? நாலு நாலரை மணிக்கு எந்திரிச்சாகணும். பாருங்கள், அந்த காலத்தில் மன்னர்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். இப்போவும் பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க அப்படி தான். இப்போ நீங்கள் பிரதமராக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், நைட்டெலாம் என்ன செய்ய முடியாது, தூங்க முடியாது. மிக ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கிடைக்காது. அந்த மாதிரி எழுப்பியிருக்கிறாங்க. அரண்மனையில் நிகழும் அரண்மனையில் துயில் எழுப்புபவர்கள் மகளிராக இருந்தனர். அரண்மனையில் துயில் எழுப்புவோர் மகளிராக இருந்தனர். இந்த திரோதான சுக்திங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. திரோதானத்தை கொண்டு உயிரை சுத்தம் செய்தல்னு அர்த்தம். மறைப்பாற்றலாக இருந்து உயிரை சுத்தம் செய்தல். உயிர்கள் கேவல சகல சுத்த நிலைகளையும் கடந்து அருள் உதயமாகின்ற நேரத்தில் அருளை பெறுதல்னு பழைய உரையில் ஒரு குறிப்பு கொடுத்துருங்காங்க. கடைசியில் நம்ம முதல்ல சொன்னதே கொண்டு வந்துட்டாங்க. துரோதான சுத்தி என்பது மறைப்பு சக்தி அருள் சக்தியாக மாறுகின்ற காலமே வைகறை. வைகரைனா மறைப்பு சக்தி எதா மாறுற நேரம், மாறுகின்ற நேரம்.
அருட்சக்தியா
அதை நினச்சிக்கிட்டு இறைவனை எழுப்பணும். இதில் இல்லாத ஒரு குறிப்பு நாம் எழுதிவிடணும். என்ன குறிப்புனா, மன்னனை புகழும்போது அவனுடைய வீரம், வெற்றி, அவனுடைய முன்னோர் புகழையெல்லாம் சொல்லும்போது அவனுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும். அப்படியே சாமிக்கு மகிழ்ச்சி வரும்னு என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. மன்னன் வந்து உயிர் வர்க்கம். இறைவனுக்கு வந்து நம்ம புகழும்போது மன்னனை புகழ்வதற்கும் இறைவனை புகழ்வதற்குமான வேறுபாடு என்ன அது தெரியணும். அதனால தான் மன்னனை புகழ்ந்து கொண்டிருந்த சமூகம் யாரை புகழ்வதாக மாறியது?
இறைவன்
இறைவனை புகழ்வதாக மாறியது. மன்னனை புகழ்வதற்கும் இறைவனை புகழ்வதற்குமான வேறுபாடு, இறை மன்னன் வேண்டுதல் வேண்டாமை உடையவன், இறைவன் வேண்டுமே வேண்டாதல் இல்லாதவன். வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன். மன்னனை புகழ்வது அவனை மகிழ்விக்கும், அதற்கு பொருள் ஊதியமாக வழங்கப்படும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னு சொல்கிறேன். இறைவனை புகழ்வது, இறைவன் இந்த உயிர் நம்மை புகழ்கின்ற அளவிற்கு பக்குவப்பட்டு விட்டதேன்னு சந்தோஷப்படுவார். இந்த உயிர் நம்மை புகழ்கின்ற அளவிற்கு சந்தோஷப்பட்டு விட்டதே, பக்குவப்பட்டு விட்டதே என்று இறைவன் மகிழ்வார். அப்போவும் அதில் ஒரு கேள்வி வரும், இறைவனுக்கு புகழ் பிடிக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இறைவனுக்கு புகழ் பிடிக்கும்னு அர்த்தம் கிடையாது. உயிர் எப்போது நான் அடிமை என்று உணர்கிறதோ அப்போ தான் புகழ ஆரம்பிக்கும். அதுதான் அதில் அடுத்த செய்தி. நான் அடிமை, இறைவன் தலைவன் என்று உணரும்போது தான் புகழ்வதற்கு அது தயாராகும். புகழ் பிடிக்குங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா, இப்போ ஸ்கூலுக்கு ஒரு அம்மா வந்து குழந்தைகளை அனுப்புது. அந்த எந்த ஒரு குழந்தையும் பள்ளிக்கூடத்துக்கு விரும்பி என்ன செய்யாது, போகாது. அந்த குழந்தை வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் டார்ச்சர் பண்ணிடுற, நீ என்னை வந்து ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிற, ஸ்கூலுக்கு போக சொல்கிற அப்படின்னு அந்த குழந்தை யாரை வெறுக்கும்? வெறுக்கும். ஆனால் அதே குழந்தை வந்து படித்து முடித்து வேலைக்கு போய் நல்லா ஒரு செட்டில் ஆகி நல்லா சம்பாதிச்சு ஒரு நிலைக்கு வந்த பிறகு தாயை பார்த்து என்ன சொல்லும்? அன்னைக்கு நீ வந்து அந்த மாதிரி நான் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் வேண்டாம் வெறுப்பாக தான் ஸ்கூலுக்கு போனேன், ஆனாலும் நீ எனக்கு அட்வைஸ் பண்ணி அந்த டைமுக்கு உணவெல்லாம் ரெடி பண்ணி நீ அனுப்பி வச்ச அப்படின்னு அந்த குழந்தை புகழுதில்ல. அந்த புகழுக்காக தாய் அதை செய்யலை.
ஆனால் புகழும்போது அந்த தாய் என்ன நினைக்குதுன்னா, அந்த குழந்தை உணர ஆரம்பிக்குது. இந்த உயிர் உணர்கிறதுங்கிறத இறைவன் உணர்கிற இடம்தான், இறைவன் அறிகிற இடம்தான் எனது உயிர் இறைவனை புகழுதல்.
புகழ்தல்.
அப்படி புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிடலைன்னா மனிதனை புகழ்வதற்கும் இறைவனை புகழ்வதற்குமான வேறுபாடு தெரியாமலே என்ன செஞ்சிடும், போயிடும். அப்படி தெரியாமல் தான் நம்மால் நிறைய பேர் மனுஷனை புகழ்ந்தே வாழ்க்கையை முடிச்சிடுறான், மனிதனை புகழ்ந்தே வாழ்க்கையை முடிச்சிடுறான். ஆனால் அந்த வேறுபாடு நமக்கு என்ன செய்யணும்?
தெரியும்.
நான் இந்த துறைக்கு வந்ததே மனிதர்களை புகழ மறுத்து தான் இந்த துறைக்கு வந்ததே. பட்டிமன்றம் அது இதுன்னு போயிட்டு இருக்கும்போது கம்பல்சரியாக மேடையில் வந்து புகழ சொல்லுவாங்க. யாரை?
அந்த நிர்வாகிகளை.
ஆமாம், அந்த நிகழ்ச்சி தர்றவங்களை.
ம்.
அப்போது வந்து நான் அந்த பொள்ளாச்சி கேரளா ஏரியாவுக்கு போகும்போது மறுத்துருவேன். நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி. அப்போல்லாம் மாதம் ஐயாயிரரூவா வருமானம் வரும். பத்து வருஷத்துக்கு முந்தி. அப்போனா இப்போ எத்தனாயிரரூவா வரும்? அழகாக ஒரு ஜருகையாக நல்ல ஒரு சால்வை, நல்ல பட்டு வேஷ்டி, பட்டு துண்டு, காரில் அவனே கூட்டு போயிடுவான், அவனே ஏசியில் கூட்டு போயிடுவான், அவனே ஏசி ரூம் போட்டு தந்துடுவான். இப்போ நம்ம அந்த இதில் இருந்திருந்தோம்னா இருந்திருந்தோம்னா அப்போது நீங்கள் உண்மையை சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் நீங்கள் எதிர்க்கப்படுவீர்கள். அவங்க கூடவே போனால் உங்களை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, எதிர்க்க மாட்டாங்க. உண்மையை சத் ஆ ஆமாம், உங்களை கூப்பிடுவான்.
நடுவரை பு நடுவரை புகழணும். அப்பந்தான் அடுத்த பட்டிமன்றத்தை கூட்டு போவாங்க.
புரியுதா? நீங்கள் சத்தியத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு கோட்ஸே வருவார்.
அது செட்டு அது.
சத்தியத்தை சொல்ல ஆரம்பித்தா தான் கோட்ஸே வருவார். நீங்கள் சத்தியத்தை சொல்லலை அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. புரியுதா? அப்போ நான் வந்து புகழ்கிறதுக்கு நான் நான் புகழ முடியாது அப்படின்னு சொன்னேன். அது பட்டிமன்றத்தில் பெரிய ஆட்கள்லாம் சொன்னாங்க, அந்த கவர் கொடுக்குறவங்கள கவர் பண்ணி பேசணும் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு என்கிட்ட எனக்கு கவரும் வேண்டாம், கவர் பண்ணி பேச வேண்டாம். எங்களையெல்லாம் கேரளாவுக்கு அனுப்புகிற ஒரு பெரியவற்றை கொண்டு புகாராக கொடுத்துட்டாங்க. நடந்ததை சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த பெரிய பொள்ளாச்சியில் தான் இருந்தார், ஓவியர் ராஜன் இருந்தார். விசாரிங்க சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஆள். பென்சில் ஓவியத்தில் உலக புகழ் வாய்ந்தவர், யாருக்கும் தெரியாது. அவர் பேர் ஓவியர் ராஜன் பிள்ளை. அவர் வந்து கேரளா பிள்ளை. அவர்கிட்ட கொண்டு விட்டுட்டாங்க. ஜெய்சிங் கொஞ்சம் நாலு வார்த்தை சேர்த்து சொல்லு அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை நான் சொல்ல மாட்டேன். நீ என்ன ஞானசம்பந்தரா அப்படின்னாரு. ஞானசம்பந்தரை கும்பிடுறேன் அப்படின்னேன். ஞானசம்பந்தரை கும்பிடுறேன் அப்படின்னேன். இது ஆகாது, நீ வந்து தனியாக போயிருன்னு. அதுக்கு பிறகு தான் நீ தனியாக விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நான் எதை நிறுத்தினேன், போகிறத நிறுத்தினேன்.
சொற்பொழிவு பட்டிமன்றம்.
ஆமாம், ஒரு தடவை மேடையில் ஒருத்தர் புகழ்ந்து தள்ளுறாரு கேரளாவில். ஏன் இப்படி புகழ்ந்து தள்ளுறீங்கன்னு கேட்டேன் அவர்கிட்ட, கூட பேசினவர்கிட்ட. இப்போ சாப்பிட்டு இப்போ அதுக்கு இனி என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னாரு. அவர் பெரிய காரில் தனியாக வந்திருந்தார். எங்களையெல்லாம் காரில் ஏற்றிட்டார். ஏற்றி அவரே சாப்பாடு வாங்கி கொடுத்து, பெரிய ரைஸ் மில், அவருக்கு மாடர்ன் ரைஸ் மில், அங்கே கொண்டு எங்களை உட்கார வச்சு சாப்பிட வச்சு எங்களை பொள்ளாச்சியில் கொண்டு விட்டு, அதை புகழ்ந்ததுக்காகத்தான் உனக்கு இந்த சலுகையெல்லாம். இதே நீ வந்து மகாபாரதம் பேசுகிற, ராமாயணம் பேசுகிறேன்னா பஸ் ஸ்டாண்டில் தனியாக நின்றுட்டு இருக்கணும் தெரியுமானாரு. பஸ் ஸ்டாண்டில் வேணாலும் நிற்பேன், புகழ மாட்டேன் அப்படின்னு. நான் அதுக்கு பிறகு தான் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க, நீ தனியாக ஆவர்த்தனம் பண்ணிருந்தாங்க. நான் அதானே பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், அந்த நேரத்தில் நான் எதை விடலை,
சமயத்தை
இந்த விடலை ரெண்டையும் வச்சுருந்தேன். நான் வேதாந்தம் கேட்கும்போதே மாரியம்மன் கோயில் வகுப்புக்கு போகும்போது வேதாந்த வகுப்புக்கு போக மாட்டேன். மாரியம்மன் கோயிலுக்கு வந்துடுவேன். அங்கே எனக்காக ரெக்கார்டு பண்ணுவாங்க, என்கிட்ட கொடுத்துருவாங்க, அது கேட்டு எழுதுவேன். அப்படி நம்ம ஒரு கொள்கையில் என்ன செய்யணும், நிற்கணும். அப்போ இறைவனை நாம் புகழும்போது மன்னனைப் போலவே இறைவன் மகிழ்ச்சி அடைவார். ஆனால் அந்த மகிழ்ச்சியில் நிறைய வேறுபாடு இருக்குது. இறைவனுக்கு என்ன முன்னோர் இருக்காங்க? இறைவனுக்கு முன்னோரம் கிடையாது, பின்னோரம் கிடையாது. ஆனால் இறைவன் அந்த இடத்துல என்ன நினைப்பார்னா, அந்த உயிருக்கு யாரை புகழ்கிற அளவுக்கு பக்கம் வந்துட்டு, உயிர் இறைவனை புகழ்கிறது என்றால் அவன் தலைவன், நான் அடிமை என்ற உணர்வு வந்துவிட்டது.
என்னை புகழ்ற அளவுக்கு
அடிமை உணர்வு வராதவரை ஆன்மா சுத்தம் அடையாது. இறைவனை பொறுத்த அளவில் அந்த உயிர் சுத்தமாயிட்டுன்னு ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு அவர் வருவார். அது நீங்கள் புகழ்கிறத வச்சு அவர் கண்டுபிடிப்பார். அதுதான் புகழ சொல்கிறது. சரியா? நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. அதுதான் குடும்பத்தை வச்சு ஒரு உதாரணம் சொன்னேன். அதை இந்த இடத்துல நீங்கள் பொருத்தி புரிந்து கொள்ளணும். இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதை எடுத்துக்கொள்கிறோம். அடுத்து பெரிய புராணத்துலேருந்து ஒரு அழகான வரி கொடுத்துருக்காங்க. அந்த வரியை எழுதி கொள்வது நல்லது. நீரணிந்தார் அகத்திருளும்
நிறைகங்குள் புறத்திரு
ஆ நீரணிந்தார் அகத்திருளும் நிறைகங்குல் புறத்திருளும் மாறவர் திருப்பள்ளி எழுச்சி. நீரணிந்தார் அகத்திருளும் நிறைகங்குல் புறத்திருளும் மாறவரும் திருப்பள்ளி எழுச்சி என்று திருநாவுக்கரசர் புராணத்தில் சொல்கிறார். அந்த வரிக்கு என்ன பொருள்? திருநீறு பூசிறவங்களுக்கெல்லாம் ஆணவ மூலம் போகுதான் விடியற் காலத்தில். உலகத்துக்கு சூரியன் வந்ததுனால என்ன போகுதான்? புற இருள் போகுதான். அகையிருள் புற இருள் ரெண்டும் ஒரே நேரத்தில் நீங்குகின்ற நேரம் தான் இந்த நேரங்கிறாரு, திருப்பள்ளி எழுச்சி நேரங்கிறார். திருநாவுக்கரசர் புராணத்தில் அதை எப்போ சொன்னார்னு பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். எப்போ சொன்னார்னா, அவர் அப்போ தான் ஆச்சாரியர் தகுதிக்கு ரெடி ஆகிறார். யார்? அவங்க அக்கா கோயிலுக்கு என்ன செய்கிறாங்க, அழைச்சிட்டு வராங்க.
விடிஞ்சு விடியாத நேரம்.
ஆமாம், திலகவதியார் வந்து திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்தபோது தான் அந்த விடியற்கால நேரத்தில் தான் சேக்கிழார் இந்த வரியை எழுதினார். இந்த வரியை எழுதினார். தமக்கை குருவாக நின்று திருநாவுக்கரசர் ஆச்சாரியர் நிலையை பெறப்போகிற இடம், எந்த பதிகம் போட போகிறாரு, கூற்றாயினவாறு இனிதான் என்ன செய்ய போகிறாரு, பாட போகிறார். இன்னும் பாடலை. அந்த நேரத்தில் தான் இதை சொல்கிறார். அதை இந்த இடத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் அதில் முன்னுரைக்கான செய்தி. நம்ம முதல் மந்திரத்துக்கான ஒரு இரண்டு செய்தியை நம்ம பதிஞ்சிட்டு கிளம்பிடலாம், டைம் ஆயிட்டு. முதல் மந்திரத்துக்கான போற்றியன் வாழ்முதல் என்பதற்கு தண்டபாணி தேசிகர் உரையில் என்ன செய்தி இருக்குது, ஒரு ஏதோ ஒரு ஒன்று இரண்டு செய்திகளை பதிஞ்சிட்டு நம்ம கிளம்பலாம். முதல் குறிப்பு, உலகில் அரசர் பெரியவர்களை காணும்போது அவர்களை நாம் முன்னிலைப்படுத்தி வணக்கம் என்று சொல்லுவோம்.
வணக்கம் என்று சொல்லி தான் பேச ஆரம்பிப்போம். முதலில் வணக்கம்னு சொல்லுவோம். அவர் நம் பக்கத்தில் திரும்பின பிறகு செயலால் வணக்கம் சொல்லுவோம். வாயால் வணக்கம் சொன்ன பிறகு தான் கையால் வணக்கம் சொல்லுவோம். இப்போ நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனோம்னா ஹெச்எம் குனிஞ்சு ரெக்கார்டு பார்த்துட்டு இருப்பார். வணக்கம் சாருங்கிறத சொன்ன பிறகு கையை எந்திரிச்சு பார்ப்பார். அப்போ கையை எடுத்து கும்பிடுவோம். சில ஹெச்எம் என்ன செய்வாங்கன்னா அவங்க பதில் வணக்கம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ரெண்டு மூணு நாள் பார்த்துட்டு எதுவுமே அடையாளமே இல்லாமல் போயிடுவோம். எது எந்த அடையாளம் வந்ததுக்கு அடையாளம் இல்லாமல் என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம். இந்த ஆர்கேஆர்னு ஒரு ஸ்கூலில் நான் வேலை பார்த்தேன். அங்கே ப்ரேயர் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே அந்த மாணவர்களை சுற்றி நாங்கள்லாம் நிற்போம். ஒரு இருபது நான் வேலை பார்க்க, அதுக்கு பிறகு நிறைய ஆசிரியர் இருந்தேன். நல்ல பள்ளி, நல்ல தலைமை ஆசிரியர், நல்ல இது. இன்றைக்கி எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்கங்கிறதெல்லாம் தேவையில்லை. அந்த பள்ளிக்கூடத்தை வச்சு வாழ்ந்தவங்க நம்ம காலனிலே இருபது பேர் இருக்காங்க. சொந்த வீடோட நல்லா செல்வாக்காக இருக்காங்க. கதிர் சார், நானும் எல்லாமே எங்கே இருந்தவங்க தான். இந்த ப்ரேயர் முடிஞ்ச உடனே யாரும் போக முடியாது. டீச்சர்கள் தலைமை ஆசிரியர் கும்பிடுவார் எல்லாரையும். அதுக்கு பிறகு அவருக்கு நேராக நம்ம பார்த்து வணக்கம் போட்ட பிறகு தான் என்ன செய்ய முடியும், நம்ம வந்து ப்ரேயரை விட்டு கலைஞ்சு போக முடியும். அதுமாதிரி அவர் ரூமுக்கு போனாலும் அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு தான் இதுக்குள்ளே போக முடியும். அப்போ அவருக்கு தெரிஞ்சிடும் இன்றைக்கி எத்தனை பேர் வந்திருக்கிறான், எந்த வாத்தியார் லீவு, எவன் காலையில் வரல, எவன் வந்தான், எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவார், கண்டுபிடிச்சிருவார். அதான் அவர் அவர் வரலையா ப்ரேயரில் பார்த்தனே, கரெக்டாக அந்த நம்ம குறிப்பிட்ட இடத்துல நிறுத்திடுவோம். அங்கே தான் நம்ம நிற்க முடியும் ரெகுலராக. ஆறாம் வகுப்பு கிளாஸ் டீச்சர் எங்கே தான் நிற்கணும்? அப்போ அவருக்கு தெரிஞ்சிடும் யார் யார் வந்திருக்காங்க, எந்த வாத்தியார் லீவு, எந்த வகுப்பில் ஆள் இருக்காது, எல்லாம் எப்போ முடிச்சிருவார், காலையிலே முடிச்சிருவார், ப்ரேயர்லேயே முடிச்சிருவார். அவருடைய சிஸ்டம் எல்லாம் அப்படி தலைமை ஆசிரியர்லாம் பார்க்கவே முடியாது. அவர் அவர் கூட நாங்கள் இருந்தவங்க, அவர் பற்றி எப்போ என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஒரு சிறந்த நிர்வாகி, சிறந்த அறிவாளி, அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அதை என்ன சொன்னார், ஒரு ஒருவரை நாம் சந்திக்கும் போது அவருக்கு என்ன சொல்கிறோம், வணக்கம். முதல்ல வார்த்தையால் வணக்கம், அதுக்கு பிறகு தான் எதால் வணக்கம் சொல்கிறோம், செய்கையால் வணக்கம். செய்கையால் வணக்கம் சொல்லுகிறோம். திரும்பி பார்த்த பிறகு மூன்றாவது நம்முடைய விண்ணப்பத்தை சொல்லுகிறோம். இப்போ மாணிக்கவாசகர் தன்னுடைய திருவாசகத்தை எப்படி தொடங்குறாருன்னு பாருங்க. போற்றி எடுத்தவுடனே என்ன சொல்லிட்டாரு, வணக்கம் சொல்லிட்டார். எதால? இறைவனுக்கு வாயால் முதல்ல வணக்கம் சொல்கிறார். அந்த உலகியல் முறை போலவே செய்கிறார். இரண்டாவது கான்செப்ட் வாழ்முதல் என்பதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறார். வாழ்முதல், வாழ்முதல் என்றால் வாழ்வுக்கு அடிப்படைன்னு அர்த்தம்.
வணிகத்திற்கு முதல் இன்றியமையாதது போல மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாதவர் இறைவன். அதான் வாழ்முதலாகிய பொருளே. வாழ்க்கைக்கு இன்றியமையாதவன் அர்த்தம். அதனால தான் வாழ்வே போற்றின்னு பாடினார் மாணிக்கவாசகர். அதனால தான் மனவாசகம் கடந்தார், வாழ்ந்தேன் அருட்கடலேனார். மனித வாழ்க்கைக்கு அடிப்படையானது கிடைச்சிட்டதுனால தான் என்ன சொன்னார்?
வாழ்ந்தேன்.
வாழ்ந்தேன் அருட்கடலேன்னு சொன்னார். வணிகத்திற்கு முதல், அதாவது வணிகத்திற்கு முதல்ங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிடணும். வணிகத்திற்கு முதல்ங்கிறதுக்கு என்ன பொருள்னா, வணிகத்திற்கு போடப்பட்ட பணம்னு அர்த்தம் கிடையாது. வணிகத்திற்கு போடப்பட்ட முதல் பணம், அதுக்கு இங்கிலீஷில் கேபிட்டல்னு சொல்லுவாங்க. என்னது கேபிட்டல்? முதல் பணம் வணிகத்திற்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து மில் வச்சு நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் முதல் மில் வைக்கிறதுக்கு முதல்ல உங்கள் அப்பா உங்கள் அப்பா ஒரு தொகை தந்திருப்பார், தம்பி ஏதோ ஒரு தொழில் செஞ்சு பிழைச்சிக்கன்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபா தந்திருப்பார். அந்த அஞ்சு லட்ச ரூபா தான் என்னது கேபிட்டல். நீங்கள் இன்றைக்கி ஐநூறு கோடி கூட அதிபதியாக இருக்கலாம். ஆனால் அந்த அப்பா தந்த அந்த அஞ்சு லட்சம் தான் என்னது முதலீடு. ம் இதை சைவ சித்தாந்த கோணத்தில் பார்க்கணும்னா அகர உயிர் போல என்று உமாபதி சிவன் சொல்லுவார். அகர உயிர் போல அறிவாகி எங்கும். அகரம் வந்து முதல் எழுத்து, ஃபஸ்ட்டு எழுத்துன்னு பொருள் எடுக்கக்கூடாது. அகரம் இல்லைன்னா வேற எழுத்து இல்லைன்னு பொருள் எடுக்கணும். அதே தான் அப்பா தந்த அஞ்சு லட்சம் இல்லைன்னா இன்றைக்கி இருக்கிற ஐநூறு லட்சம் கிடையாதுன்னு முடிவு எடுக்கணும். புரியுதா? அப்பா தந்த அஞ்சு லட்சம் தான் இன்றைக்கி ஐநூறு கோடியாக மாறிச்சுது. அதுபோல் அகரம் இல்லை என்றால் வேறு எழுத்து இல்லை. அதுபோல் சிவம் இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கையே இல்லை. சிவம்தான் நமக்கு வாழ்முதல் ஆகிய பொருளாக இருக்கிறான் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். இப்படி நம்ம அதில் நிறையா அதே ஒரு பத்து நாள் பேசலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்து படிக்க போகிறோம். இன்று வகுப்பை இந்த அளவில் நிறைவு செய்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரதி கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம, சிவாய நம.